அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி ஆனந்த நாடக அமைப்பாளர். இன்று சித்திரை ரெண்டு செவ்வாய்க்கிழமை பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்து போகுது என்று பார்க்கலாம். ரோஜா நாடக மன்றம். நமது ரோஜா நாடக மன்றம் சென்னாங்குணம். சென்னாங்குணம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம், விழுப்புரத்துலேருந்து ஈபி போனீங்கன்னா சென்னாங்குணம் என்று கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. சென்னாங்குணம் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தில் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழ்ப்பள்ளிப்பட்டு. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து கங்க கண்ணமங்கலம் ரூட்டில் போனீங்கன்னா கொங்கராம்பேடு பக்கத்திலேயே கீழ்ப்பள்ளிப்பட்டு என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயர்பாடி. ஆயர்பாடி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து வாழைப்பந்தல் ரூட்டில் போனீங்கன்னா ஆயர்பாடி என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை எங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்லாவூர் புது நகர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்திலிருந்து உப்புவேலூர் ரூட்டில் போனீங்கன்னா நல்லாவூர் புதுநகர் என்ற இடத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாந்தாங்கல். மாந்தாங்கல் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓச்சேரி. ஓச்சேரி போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. அதேமாதிரி எம் சத்யா நாடக மன்றம் சின்ன கம்பராஜபுரம். சின்ன கம்பராஜபுரம் ரூட் எப்படின்னு பார்த்தா ஆற்காடு டு லாலாப்பேட்டை. லாலாப்பேட்டை பக்கத்திலே சின்ன கம்பராஜபுரம் என்ற இடத்தில் எம் சத்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேதுராயங்குப்பம். சேதுராயங்குப்பம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி பக்கத்திலே சேதுராயங்குப்பம் என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தில் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அழகு சேனை. அழகு சேனை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணமங்கலம். கண்ணமங்கலத்துலேருந்து போலூர் ரூட்டில் போனீங்கன்னா அழகு சேனை என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு நாடகம் இருக்குது. எந்த நாடக மன்றம் பிடித்திருக்கிறதோ அந்த மன்றத்தை போய் அமைதியான முறை நாடகத்தை பார்க்கும்போது மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் அன்புடன் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். நன்றி, வணக்கம்.